இப்படி காசிக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் வந்து லாகிரி மகாசாயர் வந்து சொல்றாரு, நான் மகாவதார் பாபாஜியை பார்த்தேன், அவர் வந்து நான் சீடராக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையும் வந்து சொல்றாரு. நான் அவர்கிட்ட வந்து கிரியா யோகத்தை வந்து கற்றுக்கிட்டேன், இது வந்து இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் வந்து சொல்லும்போது அவங்க ஒரு 5-6 பேர் இருக்காங்க கூட, அவங்க வந்து நம்பவே இல்லை. அவங்களும் வந்து ஆன்மீகத்தில் இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்க தான், ஆனாலும் இவர் சொல்றதெல்லாம் நம்ப முடியல. அந்த யோகி வந்து உனக்கு எப்படி காட்சி தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாருமே வந்து நம்பல. அப்போ வந்து நான் கூப்பிட்டா என் குரு வந்து வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம்குள்ள போய் சாத்திக்கிட்டு மகாவதார் பாபாஜி, என் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க, நீங்க காட்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மகாவதார் பாபாஜி வந்து அந்த ரூம்குள்ள வந்து ஒரு புகை மண்டலமா வந்து அந்த இடம் வந்து மாறுது. வெளியே இருக்கவங்களுக்குலாம் ஒரே ஷாக், என்ன உள்ள போய் கதவு சாத்திட்டு நான் வந்து காட்டுறேன்னு சொல்லிட்டு போனாரு, பார்த்தா உள்ள இருந்து ஒரே புகையா வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவை திறந்த போது பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஒரு இளமையான துறவி வந்து உட்கார்ந்திருக்காரு. அவர் வேற யாரும் இல்லைங்க, மகாவதார் பாபாஜி தான். இவங்க எல்லாருக்குமே வந்து ஷாக் ஆயிட்டாங்க. அந்த 5 பேருமே வந்து கூட இந்த ஃப்ரெண்ட்ஸ், லாகிரி மகாசாயரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. இவ நிஜமாலே வந்து பாபாஜி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வந்து பாபாஜி கிட்ட வந்து ஆசை பெற்று பாபாஜி வந்து உடனே வந்து லாகிரி மகாசாயரை கூப்பிட்டு, இந்த சின்ன விஷயத்துக்காகலாம் என்னை வந்து கூப்பிடாத, இனிமேல்ட்டு வந்து உனக்கு தேவைப்பட்டால் மட்டும்தான் நான் வருவேன், நீ கூப்பிடும் போதெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து கோவத்தோட வந்து கிளம்புறாரு. ஒரு இடி விழுந்தா எந்த அளவுக்கு வெளிச்சம் வருமோ அந்த மாதிரி வந்து அந்த அறையில வந்து ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் வந்தது. அந்த வெளிச்சத்துல
முழு வீடியோ பார்க்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.